Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கட்டியான கடலைப்பருப்பு துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த துவையல் வந்து சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வேணும்னா தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது தாளிப்பே தேவையில்லை. ஆனாலும் தாளித்து எடுத்து கொட்டினா இன்னும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கும் போது நான் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கணும், ஏன்னா பருப்பு ஒரு சிலருக்கு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இது வந்து துவர பருப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம் இந்த துவையல், கடலை பருப்புக்கு பதிலாக. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் நான் தேங்காய் எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான உடனே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வாசனையாக இருக்கும் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது. கடலைப்பருப்பு வந்து கருகாமல் வறுத்துக்கலாம். நம்ம கருகுச்சுன்னா அந்த சட்னியுடைய டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போது ஒரு 50% வந்து நல்லா வறுபட்ட பிறகு நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் 5 காஞ்ச மிளகாய் சேர்த்தி வைக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்திக்கலாம். மிளகும் சீரகம் சேர்த்தும் போது அந்த சட்னியுடைய வாசனை வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அந்த மிளகுடைய வாசனை தான் வந்து நம்மளுக்கு டாமினேட் பண்ணிகிட்ருக்கும். இப்போது ஒரு 2 பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்திக்கலாம். இந்த சட்னி செய்யும்போது நம்ம தேங்காய் யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா வந்து ஒரு வாரத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு ஒரு அரை மூடி தேங்காய் துண்டுகள் வந்து நான் சேர்த்தி வைக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு வந்து உங்களுக்கு புளி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிறேன். 2 துண்டு புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ புளி சேர்த்துன பிறகு இந்த சட்னிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ஸ்டவ்வுடைய சூட்லேயே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் நான் போட்டுக்கிறேன், கிளிப்பிங்ஸ் போயிடுச்சு. இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். அந்த கடாயுடைய சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது.
இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் வந்து நம்ம சேர்த்தி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், மிக்சர் ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து அரைச்சா போதும். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இன்னும் கூட கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கட்டியாக இருக்குது. இப்படியே சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த மிளகு சீரகத்துடைய வாசனை வந்து தூக்கலாக இருக்கும். சாப்பிடும்போதே நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டு நம்ம தாளிப்பு வேணும்னா தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ தண்ணி மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதிலையே சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எப்பவும் போல் நம்ம தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சட்னி வந்து டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஈவன் வெரைட்டி மீல்ஸ் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். லன்ச் பாக்ஸுக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அந்த கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே அதே அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்திட்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம் தாராளமாக. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து சேராது அப்படிம்பாங்க, அப்படி சொல்லுவாங்க. அதனால் எந்த பருப்பு வகைகளாக இருந்தாலும் நம்ம பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்தது ரொம்ப நல்லது. இப்போ நல்லா பொன்னிறம் ஆன பிறகு, கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து தாளிப்பு வந்து எடுத்து கொட்டிடலாம். இந்த தாளிப்பு வந்து எடுத்து கொட்டின பிறகு அந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த மிளகாய் வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட் வந்து தெரியும். அந்த மிளகாயோடு சாதத்தில் போட்டு பிசைஞ்ச அந்த மிளகாய் வந்து பல்லில் கடிபடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.